السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி எண்பத்தி ஐந்து. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி எண்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபضல் ஸுஹ்தி ஃபித் துன்யா வல் ஹித்தி அலா தகல்லுலி மின்ஹா வ ஃபضலில் ஃபக்ரி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி எண்பத்தி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸில் முதலாவது ஹதீஸானது நபியின் உபதேசம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கின்றது. இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்ஹுமா இப்போ சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அப்போ அன்னவருடைய தோள்பட்டையில் கை வைத்து தோள்பட்டியை பிடித்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், இப்னு உமரே, அப்துல்லாவே, நீ இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு பயணியாகவோ, ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு பயணியாகவோ, அல்லது ஒரு பாதையை கடந்து செல்வ செல்லக்கூடிய ஒரு நபராகவோ இந்த உலகத்தில் நீ இருந்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் உபதேசம் செய்தார்கள். அப்போ இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்களாம். எப்படி மாலை வந்துவிட்டது என்று சொன்னால், நீ மாலை நேரத்தில் நீ இருந்தால் என்று சொன்னால் காலை நேரத்தை நீ எதிர்பார்க்காதே. நீ காலை நேரத்தில் நீ இருந்தால் என்று சொன்னால் மாலை நேரத்தை நீ எதிர்பார்க்காதே.
உம் உன்னுடைய நோய் நிலையை கருத்தில் கொண்டு, உன்னுடைய உடல் நிலையையும் நீ இறப்பதையும் கருத்தில் கொண்டு உன்னுடைய உயிர் வாழும் காலத்தையும் நீ பயன்படுத்திக்கொள் என்று அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம் என்ற செய்தியினை இந்த முதலாவது ஹதீஸில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது ஹதீஸாக பற்றற்று வாழு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு செயலை நீங்க சொல்லித்தாங்க, எனக்கு ஒரு அமலை நீங்க சொல்லித்தாங்க. அது எத்தகைய அமலாக இருக்கணும்னு சொன்னா, அந்த அமலை நான் செஞ்சா அல்லாஹும் என்னை விருப்பம் கொள்ள வேண்டும், இந்த உலக மக்களும் விருப்பம் கொள்ள வேண்டும், என் மீது என் மீது பிரியம் கொள்ள வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு அமல் எனக்கு நீங்க சொல்லித்தாங்கன்னு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நீ பற்றற்று இருப்பீராக, பற்றற்று வாழு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி நீங்கள் பற்றற்று வாழ்ந்தால் அல்லாஹ் உம்மை விரும்பக்கூடியவனாக இருப்பான். மக்களிடம் உள்ளவற்றிலும் நீங்கள் பற்றற்று இருந்தால் என்று சொன்னால் மக்களும் உங்களை விரும்பக்கூடியவராக இருப்பார்கள் என்ற விஷயத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வந்த அந்த நபருக்கு சொன்னார்கள் என்ற செய்தியினை இந்த இரண்டாவது ஹதீஸாக நமக்கு சொல்லித்தராங்க. அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸாக நபியின் பசி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அப்போ உமர் ரதியுல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, உலகத்தினுடைய அந்த பயனை எல்லாம் மக்கள் பெற்றுக்கொண்டார்களே, அந்த விஷயத்தை எல்லாம் குறித்து உமர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு நாள் யோசித்து பார்த்தார்கள், நினைவு கூர்ந்தார்கள். அப்போ நினைவு கூர்ந்து அப்போ மக்களிடத்தில் சொன்னார்கள், அன்றைய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பசியின் காரணமாக அவர்கள் சாய்ந்த நிலையில் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களாக நான் அவங்கள பார்த்தேன். இன்னும் அவர்கள் தன்னுடைய வயிற்றை நிரப்பிக்கொள்ள மட்டமான பெரித்தம்பழத்தை கூட அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அவங்க வயிறு அவங்க வயிற்றினுடைய அந்த பசியை நிரப்பிக்கொள்வதற்கான ஒரு தரமான பெருத்தம்பழம் கிடையாது, பழுத்த பெருத்தம்பழம் கிடையாது, ஒரு மட்டமான ஒரு மிகவும் ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கக்கூடிய ஒரு பெருத்தம்பழம் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளில் பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியை பொறுத்து கொண்டார்கள், பற்றற்று வாழ்ந்தார்கள் என்ற செய்தியினை இந்த மூன்றாவது ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ இதுதான் இந்த மூன்று ஹதீஸுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், கூடுதல் விளக்கங்கள், செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நானூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅனி இப்னி உமர ரதியல்லாஹு அன்ஹுமா, சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், அகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமன்கிபைய, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிடித்து கொண்டார்கள். பிமன்கிபைய, என்னுடைய இரண்டு தோல் புஜங்களை, தோல் பட்டையை பிடித்து கொண்டார்கள். பிடித்து கொண்டு ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் நீ ஆகிவிடு, கஅன்னக கரீபுன், நிச்சயமாக நீ ஒரு வெளியூர் வாசியைப் போல ஆகிவிடு, அவ் அல்லது ஆபிரு சபீலின், பாதையை கடந்து செல்லக்கூடிய ஒரு நபராக இந்த உலகத்தில் நீ ஆகிவிடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள். என்னுடைய தோல் என்னுடைய தோள்பட்டையை பிடித்து கொண்டு சொன்னார்கள். ஒன்று பயணம் செய்யக்கூடிய ஒரு பயனாளியாகவோ அல்லது பாதையை கடந்து செல்பவராகவோ நீ ஆகிவிடு, அத்தகைய ஒருவனை போல் இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து சென்று விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்ற செய்தியினை இங்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. இன்னும் வகான இப்னு உமர வகான இப்னு உமர ரலியல்லாஹு அன்ஹுமா, இன்னும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள். ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானா. பதஹுமாவுடைய லமீரு ஒன்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்தபோது, இன்னொன்று அவர்களுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. வயகூலு, அவர்கள் சொல்வார்கள், இதா அம்சைத்த, நீ மாலையில் நீ ஆகியிருந்தால், பலா தந்தவிரு சபாஹ, காலையை நீ எதிர்பார்க்காதே என்று அவர்கள் சொல்வார்கள். வைதா அஸ்பஹத, நீ காலையில் நீ ஆகி ஆகிவிட்டால், ஃபலா தந்தவிரில் மசா, மாலையை நீ எதிர்பார்க்காதே என்று அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமானவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களாம். இன்னும் வஹுது, இன்னும் நீ பிடித்துக்கொள், மின் சிஹ்ஹதிக, உன்னுடைய ஆரோக்கியத்தின் காரணமாக நீ பிடித்துக்கொள், ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு நீ பிடித்துக்கொள், நீ மரளிக்க, உன்னுடைய நோயின் காரணமாக உன்னுடைய ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு நீ பிடித்துக்கொள். இப்போ உன்னுடைய உடம்பில் எத்தனை என்ன நோய் இருக்கு, எத்தகைய நோய் இருக்கு, உன்னுடைய ஆரோக்கியம் எத்தகையதாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு நீ வாழ்ந்து கொள் என்று சொல்லித்தர சொல்லித்தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒமின் ஹயாத்திக்க, உன்னுடைய வாழ்வை கருத்தில் கொண்டு நீ பயன்படுத்திக்கொள். லி மௌத்திக்க, உன்னுடைய மரணத்திற்காக நீ வாழக்கூடிய அந்த வாழ்வின் காரணமாக கருத்தில் கொண்டு நீ பயன்படுத்திக்கொள் என்று அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள், அறிவித்தார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இதுதான் நானூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல நீ இந்த உலகத்தில் பற்றற்று வாழ்ந்து கொள் என்று சொல்லித் தருகிறார்கள். இந்த உலகத்தில் நீ ஒரு பயணம் செய்யக்கூடியவராகவோ அல்லது பாதையை கடந்து செல்பவராகவோ நீ ஆகிக்கொள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீ இந்த உலகத்தில் பற்றற்றவனாக, இந்த உலகத்தின் மீது சாய்ந்து விடாமல், இந்த உலகத்தின் மீது ஆசை கொள்ளாமல், இந்த உலகத்தின் மீது நீ நிராசை கொண்டு நீ பற்றற்று வாழ்ந்து கொள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசமாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் சொல்றாங்க. இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக பாருங்க, காலு ஃபீ ஷரஹி ஹாதல் ஹதீஸி, இந்த ஹதீஸினுடைய விளக்க உரையில் முசன்னிஃப் அன்னவர்கள் கூறுவார்கள். அப்போ இந்த ஹதீஸ் இருக்குதா இல்லையா, மேல சொல்லப்பட்ட இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸினுடைய ஷரஹில விளக்க உரையில சொல்வார்களாம், மானாஹு அதனுடைய மானாகிறது அர்த்தமாகிறது, லா தர்கன் இல துன்யா, இந்த உலகத்தின் பக்கம் நீ ஆசை கொள்ளாதே. அப்போ அந்த உலகத்தின் பக்கம் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. இன்னும் வலா தத்தஹித்ஹா, இன்னும் இந்த உலகத்தை நீ எடுத்துக்கொள்ளாதே, வத்தனன் சொந்த நாடாக எடுத்துக்கொள்ளாதே. அப்போ ஒரு சொந்த நாடாக ஒரு இருப்பிடமாக இந்த உலகத்தை நீ எப்பொழுதும் நிரந்தரமானதாக நீ ஆக்கி கொள்ளாதே என்று சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வலா துஹத்திஸ் நப்சக, இன்னும் உன்னுடைய நப்சிடத்தில் நீ சொல்லாதே, பித்தூலில் பகாஇ ஃபீஹா, இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழுவதை கொண்டு வாழ வேண்டும் என்பதை உன்னுடைய நப்சிடத்தில் நீ சொல்லாதே. அப்போ உனக்குள்ளேயே நீ சொல்லிக்காத, இந்த உலகத்தில் நம்ம நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதாக உனக்குள்ளேயே நீ சொல்லிக்காதே என்று சொல்லித் தருகிறார்கள். வலா பிஅத்தினா பிஹா, இன்னும் அந்த உலகத்தை கொண்டு நீ ஈடுபடுத்திக் கொள்பவனாக நீ ஆகாதே. இப்போ அந்த உலகத்தை கொண்டு நீ பற்றுள்ளவனாகவோ ஆசை உள்ளவனாகவோ நீ ஆகிவிடாதே. இப்போ இந்த உலகம் என்பது நிரந்தரமானது கிடையாது. இந்த உலகத்தில் அதிகம் காலம் வாழுவதற்கும் நீ நினைக்காத, இந்த உலகத்தை உன்னுடைய சொந்த நாட்டாக ஆக்கிக் கொள்வதற்கும் நீ நினைக்காதே, இந்த உலகத்தின் மீது பற்றுள்ளதாகவும் நீ ஆகிக் கொள்ளாதே என்பதை சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வலா தத்தஅல்லக் மின்ஹா, இன்னும் இந்த உலகத்தினுடைய விஷயங்களில் இருந்தும் நீ தொடர்பு வைத்துக் கொள்ளாதே. அப்ப அந்த உலகத்தில இருந்து நீ ரொம்ப தொடர்பாக நீ ஆகிக்காத. இல்லா ஏனென்றால் பிமா பிமா யதஅல்லகு பிஹில் கரீபு, ஒரு வெளியூர்வாசி எந்த ஒன்றை கொண்டு அவன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வானோ, ஃபி கைரி வத்தனிஹி, தன்னுடைய சொந்த சொந்த நாடு இல்லாத விஷயத்தில். அப்போ தன்னுடைய சொந்த நாட்டு அல்லாத அந்த நாட்டில் ஒரு வெளியூர்வாசி எப்படி தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வானோ அத்தகைய ஒரு தொடர்பை போல நீ தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளாது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்போ ஒரு வெளியூர்வாசி வேற நாட்டுக்காரன், அந்த வேற நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்கு வேற நாட்டுக்கு அவன் போறான்னு சொன்னா அங்கு எப்படி அவன் தொடர்பை ஏற்படுத்தி கொள்வான்? அப்போ நம்ம இந்த நாட்டுக்கு வந்துட்டோம், இந்த நாட்டோட நம்ம தொடர்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் தொடர்பை ஏற்படுத்தி கொள்வானா இல்லையா? அதுபோல ஒரு தொடர்பினை நீங்களும் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இந்த உலகத்திலிருந்து நீங்கள் நிராசையாகிக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லித் தந்தார்கள். இன்னும் வலா தஷ்தகில் ஃபீஹா, இன்னும் இந்த உலகத்தில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள், ஈடுபடாதீர்கள். பிமா லா யஷ்தகிலு பிஹில் கரீபு, ஒரு வெளியூர் வாசி அவன் எந்த ஒன்றை கொண்டு ஈடுபட மாட்டானோ அந்த ஒன்றின் கா அந்த ஒன்றை கொண்டு நீங்களும் ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள். அல்லதி எத்தகையவனவன் யுரீது அவன் நாடுகிறான், அஸ்ஹாப இலா அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்தார்களின் பக்கம் அவன் செல்வதை அவன் நாடுகிறான். அத்தகைய ஒரு வெளியூர்வாசி எப்படி அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டானோ அதுபோல நீங்களும் இந்த உலகத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள். இப்போ அதே மாதிரி தான் ஒரு வெளிநாட்டுக்காரன் அவன் இந்த நாட்டுக்கு ஒரு தேவையாக வருகிறான் என்று சொன்னால் அந்த நாட்டின் பக்கம் அவன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டான். அப்ப என்னதான் அவனுடைய தாத்து அவனுடைய அவன் அந்த உலக அந்த நாட்டில் வாழக்கூடியவனாக இருந்தாலும் அவன் சொந்த நாட்டை பற்றி தான் பற்றி தான் அவன் நினைக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த சொந்த நாட்டில் தான் செல்லணும், நம்முடைய குடும்பத்தார்களை போய் சீக்கிரம் போய் செல்லணும். இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களை எப்படி அந்த வெளிநாட்டிலேயே மூழ்கி கொள்ள மாட்டாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க அந்த இந்த நாடு தான் நமக்கு கதி, இந்த நாட்டை தான் நம்ம நேசிக்கணும், இந்த நாட்டில் நம்ம பற்றுள்ளதாக இருக்கணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. என்னதான் வெளிநாட்டில் சம்பாதிப்பதற்காக போனாலும் அவருடைய மனசு அவருடைய சொந்த நாட்டின் பக்கம்தான் இருக்கும். அந்த சொந்த நாட்டின் அந்த சொந்த குடும்பத்தார்களின் பக்கம்தான் அவர்கள் எப்படியாவது சந்திக்கணும், என்னுடைய மனைவியை சந்திக்கணும், பிள்ளைகளை சந்திக்கணும், அதன் பக்கம் இருப்பார்களா இல்லையா? அதுபோல நீங்களும் உங்களை இந்த உலகத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள். ஏனால் உங்களுடைய சொந்த நாடானது இது கிடையாது, இம்மைதான், மறுமையினால் தான் உங்களுடைய சொந்த நாடாக இருக்கின்றது. அதனால் இந்த உலகத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் மறுமையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். மறுமை நாளுக்காக உங்களை ஈடுபடுத்தி அதற்கான செயல்களை செய்து நீங்கள் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஓபில்லாஹி தௌஃபீக். இன்னும் தௌஃபீக் என்பது அல்லாஹ்வை கொண்டே அமையக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த ஹதீஸினுடைய ஷரஹில் சொல்லித்தரக்கூடிய விஷயமாக நமக்கு இருக்கின்றது. அப்போ இதன் மூலமாக சொல்ல வரக்கூடிய செய்தி, இந்த உலகம் என்பது நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தின் மீது நீங்கள் பற்றுள்ளவராக ஆகாதீர்கள். இந்த உலகத்தில் அதிகம் காலம் வாழக்கூடிய வாழும் ஒரு நிலைமையை நீங்கள் உருவாக்காதீங்க. அதிகம் காலம் வாழ வேண்டும் என்பதாக நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள், உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள். மறுமை நாளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். மறுமை நாளின் பக்கமே நீங்கள் ஈடுபடுத்தி ஈடுபடுங்கள். இந்த உலக வாழ்க்கையின் பக்கம் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்பதை இதன் மூலம் நமக்கு முழுமையாக சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக நானூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபில் அப்பாசி சஹ்லிப்னி சஅதின் அஸ்ஸாயிதி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ அபுல் அப்பாஸ் என்று சொல்லப்படக்கூடிய சாயிதி கோத்திரத்தை சார்ந்த சாது சாத் என்பவருடைய மகனான சஹல் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அந்த சஹல் இப்னு சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஜாஅ ரஜுலுன் ஒரு மனிதர் வந்தார், இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் ஒரு மனிதர் வந்தார். ஃபகால அப்பொழுது அவர் கேட்டார், யா ரசூலல்லாஹி அல்லாஹுடைய தூதரே, துல்லனி எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள், அலா அமலின் ஒரு அமலை குறித்தும் ஒரு செயலை குறித்தும் எனக்கு நீங்கள் அறிவித்து தாருங்கள். எத்தகைய செயல் என்றால், இதா அமில் துஹு அந்த செயலை நான் செய்தால் என்றால், அஹப்பனி அல்லாஹு அல்லாஹுவும் என்னை விருப்பம் கொள்வான், வ அஹப்பனி என் நாசு இந்த மக்களாகிறவர்களும் என்னை விருப்பம் கொள்வார்களே, அத்தகைய ஒரு அமலை எனக்கு நீங்க சொல்லித்தாங்க. இப்போ அந்த அமலை நான் செஞ்சா அல்லாஹும் என் மீது விருப்பம் கொள்ளணும், என்னை விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கணும், மக்களும் என் மீது விருப்பம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும், அத்தகைய ஒரு அமலை நீங்க சொல்லித்தாங்கன்னு கேட்ட பொழுது, ஃபகால அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ஹத் ஃபித் துன்யா இந்த உலகத்தில் நீ பற்றற்று வாழ்ந்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இந்த உலகத்தை விட்டும் நிராசை கொண்டு இந்த உலகத்தில் நீ சாய்ந்து விடாமல் ஆசை கொள்ளாமல் நீ பற்றற்று வாழ்ந்து கொள். அப்படி பற்றற்று வாழ்ந்தால் யுஹிப்பகல்லாஹு அல்லாஹ்வும் உன்னை நேசிப்பான், விரும்புவான். வஸ்ஹத் ஃபீமா இந்தன் நாசி இன்னும் மக்களிடம் உள்ளவற்றிலும் நீ பற்றற்று இருந்து கொள். அப்படி மக்களில் உள்ளவர்களிலும் உள்ளவற்றிலும் நீ பற்றற்று வாழ்ந்து கொண்டால் யுஹிப்பகன்னாசு மக்களாகிறவர்களும் உன்னை விருப்பம் கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள்.
ஹதீசுன் ஹசன், இந்த ஹதீஸானது ஹசனான ஹதீஸாக இருக்கின்றது. ரவாஹு இப்னு மாஜா, இந்த ஹதீஸனை இப்னு மாஜா ரதியல்லாஹு அன்ஹு ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அறிவித்தார்கள். வகைருஹு, இன்னும் அவர்கள் அல்லாதவர்களும் அறிவித்தார்கள். பி அசானீதின் ஹசனத்தின், ஹசனான சனதை கொண்டு அவர்கள் அல்லாத மற்றவர்களும் இந்த ஹதீஸனை அறிவித்தார்கள் என்ற செய்தியினை இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் நானூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸு. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து ஒருவர் இப்படி ஒரு அமலை கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இஸ்ஹத் ஃபித் துன்யா வஸ்ஹத் ஃபீமா இன்தன் நாஸ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை சொன்னார். இந்த உலகத்தினுடைய விஷயத்திலும் நீ பற்றற்று வாழ்ந்து கொள், மக்களுடைய அந்த மக்களிடம் உள்ளவற்றிலும் நீ பற்றற்று வாழ்ந்து கொள். அப்படி பற்றற்று வாழ்ந்தால் அல்லாஹும் உம்மை நேசிப்பான், மக்களாகிறவர்களும் உம்மை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு விஷயத்தை இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப பற்றற்று வாழ்க்கை என்பது இத்தகைய ஒரு விஷயத்தை உனக்கு தரக்கூடியதாக இருக்கும், இத்தகைய ஒரு பிரியத்தை உனக்கு தரக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அப்போ அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக நானூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن النعمان بن بشير رضي الله عنهما, பஷீர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான நுஅமான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியுல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்ப இந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்று பஷீர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து போடு போகுது, இன்னொன்று அவருடைய மகன் நுஅமான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கும். இப்போ கால அந்த நுஅமான் இப்னு பஷீர் ரதியுல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், ذكر عمر بن الخطاب ரதியுல்லாஹு அன்ஹு, கத்தாப் என்பவருடைய மகனான சையதுனா உமர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நினைவு கூறினார்கள், நினைவு கூர்ந்தார்கள். ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. என்ன விஷயத்தை நினைவு கூர்ந்தாங்க? மா ஒரு விஷயத்தை, அசாபன்னாசு மக்கள் அடைந்த ஒரு விஷயத்தை நினைவு கூர்ந்தார்கள். மின துன்யா, இந்த உலகத்திலிருந்து மக்கள் பெற்றுக்கொண்டார்களே, மக்கள் அடைந்தார்களே, அந்த விஷயத்தை குறித்து உமர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சிந்தித்து பார்த்தார்கள், நினைவு கூர்ந்தார்கள். அப்போ அந்த உலகத்தினுடைய பயனை மக்கள் பெற்றுக்கொண்டார்கள் இல்லையா? அந்த உலகத்திலிருந்து பெற்றுக்கொண்டதுன்னா அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நியாமத்துக்களை, இந்த உலகத்தினுடைய அந்த பயனை மக்கள் பெற்றுக்கொண்டதை குறித்து உமர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எண்ணி பார்க்கும் பொழுது, கால அப்பொழுது உமர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், லகத் ரஅய்து, திட்டமாக நான் கண்டேன், நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். யظல்லுல் யௌம, அந்த நாளில் சாய்ந்தவர்களாக, அன்றைய நாளில் சாய்ந்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த, எல்தவி பசித்தவர்களாக அவர்கள் அந்த நாளில் சாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடுமையான பசி, அந்த பசியின் காரணமாக அவர்கள் சாய்ந்து கொண்டிருந்த நிலையில் இருந்தாங்க. அந்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பார்த்தேன். மிம்மா எஜிது, அவர்களை பெற்றுக்கொள்ளவில்லை. மினத்தல மினத்தகலி, ஒரு மட்டமான ஒரு மட்டமான பெருத்தம்பழத்திலிருந்தும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மா யம்லஉ பிஹி பத்னஹு, எந்த ஒன்றை கொண்டு நிரப்புமோ, பத்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வயிற்றை எந்த ஒன்றை கொண்டு நிரப்புமோ அந்த அப்படிப்பட்ட ஒரு மட்டமான பேரித்தம்பழத்திலிருந்தும் இருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாள்ல கடுமையான பசியின் காரணமாக சாய்ந்து கொண்டிருந்தாங்க. அப்போ ஒரு மட்டமான நல்ல பெருத்தம்பழம்லாம் இல்ல, ஒரு சாதாரணமான ரொம்ப மட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பெருத்தம்பழத்தை கூட அந்த நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அந்த பெருத்தம்பழத்தின் காரணமாக அந்த வயி வயிற்றை நிரப்பிக் கொள்வார்களா இல்லையா, அவர்கள் பசியை ஆற்றிக் கொள்வார்களா இல்லையா? அப்போ அத்தகைய அந்த ஆற்றிக்கொள்ளக்கூடிய வயிற்றை நிரப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு மட்டமான பெருத்தம்பழம் கூட அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. எந்த ஒரு ஒன்றும் இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியோடு இருந்தார்கள் என்ற விஷயத்தை விஷயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தக்கலு ஒன்று என்று தக்கலு என்று ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்ப அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை கீழே சொல்றாங்க பாருங்க. தக்கலு தக்கலு என்ற வார்த்தையாக இருந்து பிஃபதஹி தாலில் முஹ்மலத்தி, புள்ளி வைக்கப்படாத தாலிற்கு ஃபதஹ செய்வது கொண்டும், இப்போ புள்ளி வைக்கப்படாத ஆளுக்கு ஃபதஹ செய்வதை கொண்டு வாசிக்க வேண்டும். வல் காஃபி, இன்னும் காஃபிற்கும் ஃபதஹ செய்வதை கொண்டு வாசிக்க வேண்டும். அப்போ தாலுக்கும் காஃபுக்கும் ஃபதஹ வச்சிருக்கிறாங்களா? அப்போ இப்படி வாசிக்க வேண்டும் சொல்றாங்க. அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? ரதி உத்தம்ரி, அந்த பேரித்தம்பழத்தின் மட்டமானது. இப்ப ரொம்ப கீழ்த்தரமான ரொம்ப மட்டமான பேரித்தம்பழம் இருக்குமா இல்லையா? தரமில்லாத பேரித்தம்பழம், அத்தகைய பேரித்தம்பழத்துக்கு தான் ரதி உத்தம்ர் என்பதாக சொல்வார்கள். இப்ப அத்தகைய அர்த்தத்திற்கு தான் அந்த தக்கல் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் நானூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பசியின் காரணமாக அவங்க எந்த ஒரு மட்டமான பெருத்தமலத்தை கூட அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அத்தகைய ஒரு நிலையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாக இருந்தார்கள். அத்தகைய ஒரு பற்றற்ற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைச்சிருந்தா அந்த பெருத்தமலத்தை கேட்டிருக்கலாம், யார்கிட்டயாவது சாப்பாடு கேட்டிருக்கலாம், கேட்டிருந்தால் கொடுக்கப்பட்டு இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் அத்தகைய வசதிகள் கொடுக்கப்பட்டும் கூட அவர்கள் இந்த வசதிகளை உபயோகப்படுத்த, அவர்கள் அதை உபயோகப்படுத்திக் கொள்ள, யூஸ் பண்ணி கொள்வதற்கு அவர்கள் விரும்பவில்லை. பற்றற்று வாழ்வதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விருப்பம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு செய்தியினை நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் உணர்த்துகின்றார்கள். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம அந்த நானூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ், நானூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ், நானூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீசுகளை குறித்த செய்திகளும் அதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் தர்ஜுமாக்களும் என்ற முழு விஷயத்தையும் குறித்து பார்த்து இன்றைய பாடத்தை நாம் முழுமையாக நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நானூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸை குறித்த செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.